வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது Thadam News இன் இரவு நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரச வேலைக்கு காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி செய்தி. பிரதமருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை எதிர்க்கட்சி எம்பிக்கள் முடிவு. வாக்குறுதிகளை மீறிய சுகாதார அமைச்சு, தொழிற்சங்க நடவடிக்கைக்கு தயாராகும் வைத்தியர்கள். வெனிசுலா ஜனாதிபதி மாளிகை அருகே துப்பாக்கிச் சூடு. நுண்கடன் பிரச்சினைக்கு புதிய சட்டம் மூலம். நாயாறு பாலம் வழியாக பயணிக்கும் பொதுமக்களுக்கான அறிவித்தல். தங்கம் வாங்கவுள்ளோருக்கு வெளியாகிய முக்கிய தகவல்.
விரிவான செய்திகள்.
அரசு சேவையில் புதிதாக எழுபத்தி இரண்டாயிரம் பேரை இணைத்துக் கொள்ளவுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. நிதி மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சரான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வழங்கிய அறிவுறுத்தல்களுக்கு அமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. குறித்த விடயத்தை தொழிலாளர் அமைச்சரும் நிதி மற்றும் திட்டமிடல் ராஜாங்க அமைச்சருமான அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். அரச சேவையில் நிலவும் வெற்றிடங்களை நிரப்புவதற்கான ஒப்புதலையும் தேவையான நிதியான இருபது பில்லியன் ரூபாவையும் அரசாங்கம் ஏற்கனவே ஒதுக்கியுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அரசு சேவையில் உள்ள வெற்றிடங்களுக்கு பட்டதாரிகள் கூட போட்டி பரீட்சைகளின் பின்னர் ஆட்சேர்ப்பு செய்யப்படுவார்கள் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் இருபத்தி ஐயாயிரம் அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறுகிறார்கள். ஓய்வு பெறுபவர்களுக்கு பதிலாக புதியவர்களை நியமிக்க வேண்டும். அதற்கமைய பிரதமர் ஹரணி அமரசூரிய தலைமையிலான குழு மூலம் வெற்றிடங்களை நிரப்ப அரசாங்கம் ஒப்புதல் வழங்கியுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். பொதுமக்களுக்கு நேர்மையான அரச சேவையை வழங்கும் நோக்கில் அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கும் அரச சேவையில் புதிய ஆட்சேர்ப்பு செய்வதற்கும் நாட்டின் வரலாற்றில் அதிகளவு பணம் ஒதுக்கப்பட்ட ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பதிவு செய்யப்படும் என அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ மேலும் தெரிவித்துள்ளார். பிரதமர் ஹரணி அமரசூரியவுக்கு எதிராக பாராளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை முன்வைக்க ஐக்கிய மக்கள் சக்தி முடிவு செய்துள்ளது. நேற்று நடைபெற்ற அக்கட்சியின் பாராளுமன்ற குழு கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக அறிய முடிகிறது. அதன்படி எதிர்க்கட்சி எம்பிக்கள் இன்று நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் கையெழுத்திடுவார்கள் என்று கூறப்படுகிறது. தரம் ஆறு ஆங்கில பாடத்திட்டத்தில் பொருத்தமற்ற வலைதளத்துக்கான இணைப்பு வழங்கப்பட்டமை மற்றும் கல்வி சீர்திருத்தங்களில் உள்ள சிக்கல்கள் காரணமாக பிரதமருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரப்பட உள்ளது.
சுகாதார சேவை மற்றும் வைத்தியர்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு அரசாங்கம் தலையிடாத காரணத்தினால் அதற்கெதிராக எடுக்கப்படவுள்ள நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாடுவதற்காக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் விசேட மத்திய குழு கூட்டம் நாளை நடைபெறவுள்ளது. குறித்த பிரச்சினைகளை தீர்ப்பதற்காக சுகாதார அமைச்சர் உள்ளிட்ட சுகாதார அமைச்சு வழங்கிய வாக்குறுதிகளை மீறி வருவதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் வைத்தியர் சமில் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். அதற்கமைய எதிர்காலத்தில் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட தீர்மானிக்கப்பட்டுள்ளதுடன் அது தொடர்பான இறுதி தீர்மானத்தை நாளை கூடும் விசேட மத்திய குழு கூட்டத்தில் எடுக்க எதிர்பார்த்துள்ளதாக வைத்தியர் சமில் விஜயசிங்க மேலும் தெரிவித்தார். அமெரிக்க படைகளின் தாக்குதல்களின் மூலம் வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ கைது செய்யப்பட்ட சில நாட்களின் பின்னர் வெனிசுலா ஜனாதிபதி மாளிகை அருகே துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றதாக நேரில் கண்ட சாட்சிகள் தெரிவித்துள்ளனர். மத்திய கரகஸில் உள்ள மிராஃபோரஸ் மாளிகைக்கு மேலே அடையாளம் தெரியாத ட்ரோன் விமானங்கள் பறந்துள்ள நிலையில் அந்நாட்டு பாதுகாப்பு படையினர் நேற்றிரவு எட்டு மணியளவில் அதற்கு பதிலளிக்கும் வகையில் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வானில் சிவப்பு விளக்குகளை கண்டதாகவும் வானை நோக்கி நடத்தப்பட்ட தாக்குதல்கள் ரேசர் தோட்டாக்கள் போன்று தென்பட்டதாகவும் சம்பவத்தை நேரில் கண்டவர்கள் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டை அடுத்து பாதுகாப்பு படை உறுப்பினர்கள் பலர் மாளிகையை நோக்கி ஓடும் காணொலி காட்சிகளையும் வெளிநாட்டு ஊடகங்கள் வெளியிட்டுள்ளன. நுண்கடன் தொடர்பில் நிலவும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்காக பாராளுமன்றத்தில் புதிய சட்டமூலம் ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் நிபுணாராட்சி தெரிவித்துள்ளார். நுண்கடன் பெற்ற சுமார் இருநூறு பெண்கள் இதுவரை தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பாராளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் நிபுணராட்சி இதனை குறிப்பிட்டார். இதேவேளை கொழும்பு பங்குச் சந்தையின் பெயர் மற்றும் சின்னத்தை தவறாக பயன்படுத்தி வைப்பாளர்களிடம் பல மில்லியன் ரூபாய் மோசடி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. போலியான கையடக்க தொலைபேசி செயலி ஊடாக இந்த மோசடி மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கொழும்பு பங்குச் சந்தையின் சிரேஷ்ட உபதலைவர் நிரோஷன் விஜயசுந்தர தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஏற்கனவே விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதுடன் கடந்த வருடம் நவம்பர் மாதம் முதல் இந்த மோசடி இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு பங்குச் சந்தையில் முதலீடு செய்யும் போது இதுகுறித்து அதிக கவனம் செலுத்துமாறு வைப்பாளர்களிடம் கோரிக்கை விடுப்பதாக நிரோஷன் விஜயசுந்தர மேலும் குறிப்பிட்டுள்ளார். நாயாறு பாலத்தின் திருத்தப் பணிகள் பெரும்பாலும் நிறைவடைந்துள்ளன என்று முல்லைத்தீவு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ ஒருங்கிணைப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. தற்போது சில சிறிய பணிகள் மீண்டும் மீதமுள்ளன. அவையும் நாளைய தினத்துக்குள் முழுமையாக நிறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய நிலைமைகளை கருத்தில் கொண்டு வீதி அபிவிருத்தி அதிகார சபை நாயாறு பாலம் வழியாக பொதுமக்கள் பயணிப்பதற்கு அனுமதி வழங்கியுள்ளது. அதனால் நாயாறு பாலம் வழியாக செல்லும் பொதுமக்கள் மற்றும் பயணிகள் பாலத்தின் எந்த இடத்திலும் வாகனங்களை நிறுத்த வேண்டாம். பாலத்தை ஒரு வழி பாதையாக மட்டும் பயன்படுத்தவும், மேலும் சில பணிகள் இன்னும் நடைபெற்று வருகின்றன என்பதையும் தயவு செய்து கருத்தில் கொள்ளவும் என அறிவித்துள்ளது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. உலக தங்க விலைக்கு இணையாக உள்நாட்டு தங்க விலையும் மூவாயிரம் ரூபாவினால் அதிகரித்துள்ளதாக சந்தை தரவுகள் காட்டுகின்றன. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது பதிமூன்று லட்சத்து அறுபத்து ஆறாயிரத்து ஐநூற்று நாற்பத்து நான்கு ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு இருபத்தி நான்கு கரட் தங்க கிராம் நாற்பத்தி எட்டாயிரத்து இருநூற்று பத்து ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி நான்கு கரட் தங்க பவுன் மூன்று லட்சத்து எண்பத்தி ஐயாயிரத்து அறுநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கரட் தங்க கிராம் நாற்பத்து நான்காயிரத்து இருநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் மூன்று லட்சத்து ஐம்பத்து மூவாயிரத்து ஐநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் இருபத்தி ஒரு கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை நாற்பத்தி இரண்டாயிரத்து நூற்று தொன்னூறு ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி ஒரு கரட் தங்க பவுன் இன்றைய தினம் மூன்று லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து ஐநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.